போட்டிருக்கேன். ஸோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்.
ஆயிடுச்சு. ஏழை மரத்தை.
Hi my dear family, good morning. பார்க்கறதுக்கு கொஞ்சம் போண்டா மூஞ்சி மாதிரி தான் இருக்கும். ஸோ மார்னிங் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தான் போயிட்டுருக்கேன். வீட்டுக்கிட்ட இருக்கிற பிஆர் ட்ராவல்ஸில் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ ஸ்லிப்பிங் தான், நான் ஏசி தான். ஸோ நல்லா கம்ஃபர்டபுளாகவே தான் வந்து நல்லா தூங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ மார்னிங் தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக ஒரு 5:30 இருந்துச்சு vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் கணர்ச்சி 1 மணிக்கு மேலே செம்ம குளிர், குளிரே தாங்க முடியல. பஸ்ஸில் ஏசி போடாத நல்லதுன்னு நினச்சிக்கிறேன். ஸோ அலாக்கோட்டை விளக்கு வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். உப்பிலாம்பட்டி தான் வந்திருக்கோம். உப்பிலாம்பட்டியில் வந்து எங்கள் அண்ணன் வீடு இருக்குது.
வந்தாச்சு.
ஸோ குளிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோவிலுக்கு கிளம்ப வேண்டிய வேலை இருக்குது. ஸோ காலையிலே குளிச்சுட்டு கிளம்புனா தான் எல்லா கோவிலுக்கும் ஒரே நாளில் டூரிஸ்ட் மாதிரி முடிக்க முடியும். ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு vlog வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க செக் பண்ணிக்கோ. நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஸோ நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ சிம்பிளான ஒரு மேக்கப். இதுதான் என்னுடைய ஹேண்ட் பேக்கு. ஸோ இதில் தான் எல்லா மேக்கப் ஐட்டம்ஸும் அள்ளி போட்டு கொண்டு வந்தேன். அப்புறம் என்ன திருப்பி எல்லாத்தையும் அள்ளி வெளியே போட்டால் தான் கரெக்டாக மேக்கப் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கடை கடன்னு எல்லாத்தையும் எடுத்து பூசிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாய்ஸ்டர் தான் அப்ளை பண்ணேன். எங்கள் அப்பா வேறு திருவிழா கோயிலில் காணா போன பிள்ளை மாதிரியே பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு மேக்கப் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கடன்னு போட ஆரம்பிச்சிட்டேன். நான் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற மாய்ஸ்டர் பார்த்தீங்கன்னா பாடி மாய்ஸ்டராகவும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அம்மா பெரிய டப்பாவெல்லாம் நம்மளால் தூக்கிட்டு வர முடியாதுங்க. அதனால நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேர் லவ்லி. நான் டெய்லியும் வந்து ஃபேர் லவ்லி யூஸ் பண்ணுறது என்னுடைய சின்ன வயசுலேருந்து கேரக்டர். ஸோ அதனால் அப்படியே ஃபேர் லவ்லியும் நெக்ஸ்ட் கோட்டிங் போட்டுட்டு ஃபைனல் லேயருக்கு வந்து சன் க்ரீம். நான் வந்து லாக்மே தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ லாக்மியில் சன் க்ரீம் போட்டுட்டேன். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா எந்த ஒரு க்ரீமும் போட மாட்டேன். இதுக்கடுத்து மஸ்காரா அண்ட் லிப்ஸ்டிக் தான் போட போகிறேன். ஸோ அதெல்லாமே போட்டுட்டு சிம்பிளாக வந்து ரெடி ஆகிட்டேன். எப்பயுமே என்னோடய மேக்கப் லுக் வந்து இப்படி தான் இருக்கும். அப்புறம் அழகான க்யூட்டான ஒரு குட்டி பொட்டை வச்சுட்டு அப்புறமா என்ன தலை சீவ வேண்டியதான். எப்பவுமே லாஸ்ட்டாக தான் தலை சீவேன். நீங்கள் எப்படி சீவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக நான் ரெடி ஆகிட்டு வந்துட்டேங்க. இங்கே ஊரில் எல்லா இடத்துலையும் கோவில் திருவிழா, ஏன்னா சிவராத்திரியில். ஸோ அதனால் ஒரே திருவிழா ஒரே பாட்டாகவே இருந்தது. ஸோ நாங்கள் எல்லாமே வந்து கிளம்பி ரெடி ஆயிருந்தோம். ஆட்டோக்கு கால் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த அண்ணா வந்துட்டுருக்கேன் அப்படின்னாரு. அப்புறம் ஆட்டோ வந்தோன்னா நாங்கள் ஆட்டோவில் ஏறி மேலே வந்து கோவில் மலை கோவில் போகிறதுக்காக நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இது ரொம்ப தூரம்லாம் இல்லை, கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது. ஏரியூரில் உள்ள மலை மருதீஸ்வரர் கோவில். இது வந்து சிவன் கோவில் தான்.
போய் அதை சுற்றி அதில் லாஸ்ட்டு போகிறோம்.
ஓகே, பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குல்ல?
அக்கா அக்கா இங்க அப்படியே ஏக்கா மேல
இரு இரு இரு.
இந்த கோவில் வந்து நான் ஊருக்கு வந்திருந்த புறவி எடுப்புக்கு. ஸோ அப்போ வந்து இந்த கோவிலை வந்து நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒன் டே எங்கள் ஊரில் இருக்கப்ப எப்படி டைமை வந்து மேனேஜ் பண்ண ஒரு நாளில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். மலை ஏறி சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ கீழே இறங்கி போயிட்டுருக்கோம்.
மக்களே எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் அமேசான் காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, 3 பேர், 1 2 3 4. அங்கே பாருங்க, அப்படியே தவறி தவறி விழுகுறோம். கல் கல்லு மெத்தை காலுக்கு மெத்தைன்ற மாதிரி பாட்டு பாடுற நிலைமை ஆயிடுச்சு.
ஏன் எழுதுவோமா?
என்னதுக்கா இது? இது பானம்.
பால் வரும்.
சரவண பண்டி டீச்சர் நேம் எழுதுறான். டீச்சர் I love you சொல்லிட்டு எழுதுறான். நாங்கள் சேனல் I love யூன்னு சொல்லி எழுதுகிறோம்.
என்ன பேரு?
ஆக்சுவலா இது
பாருங்க, நான் வந்தது ஃபாரஸ்ட் ஏரியா ஃபுல்லாகவே யாருமே வர மாட்டாங்க.
கத்துது பேரு.
பா குத்திட்டான்டா குத்திட்டான்டா. இங்கே பாருங்க, என் கால்லெல்லாம் ரத்தம்.
புலி எட்டி பாக்குதான் பள்ளி.
கஷ்டப்பட்டு ஃபாரஸ்ட் ஏரியாலேருந்து தப்பிச்சு ரோட்டுக்கு வந்துட்டோங்க. அப்போதான் எங்களுக்கு சந்தோஷமே வந்துச்சு. இதுதான் ஃப்ராக் ஷோ.
இதான் வழி போல பள்ளி.
எங்கள் அம்மாவே வந்துட்டாங்க பாரு.
இது பேரு இதான் வழி போல. படிக்கட்டு பள்ளி. நான் ஒரு வழியா அமேசான் கார்ல இருந்து வெளியே வந்துட்டோம். அடுத்து என்ன உள்ள இல்லண்ணே. ஒரு விக்கெட் இருக்குது.
குருவி கூடு.
மலை மருதீஸ்வரர் கும்பிட்டு வரும்போதே மணி 9:45 இருக்கும். ஸோ இப்போ கக்காலத்து களி கோயில் போயிட்டுருக்கோம். ஒரு 10:30 மணி இருந்துச்சு. ஸோ கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோவிலும் நான் அந்த விளாக்லேயே காமிச்சிருப்பேன். சாமியெல்லாம் வந்து நல்லா கும்பிட்டாச்சு. பூசாரி இருந்தாங்க. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ வந்து கக்காலத்து களி கோயிலேருந்து எங்கள் ஊருக்குள்ளே தான் போகிறோம்.
அழுங்குற குளிங்கிற அப்படி போறோம் எல்லாம்.
ஊரில் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:45 தான். ஆனால் வெயில் செம்ம வெயில் அடிக்குதுங்க.
அந்த பிளேஸ் இருக்குல்ல, அதை ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி. அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எப்பவுமே ஏழை மருத்துவ தாங்க. எங்கள் வீட்டில் இதான் எங்கள் அப்பா, இது எங்கள் அம்மா.
அது நம்ம நான் சொன்ன திருப்பரங்குன்றம் நம்ம குலதெய்வம் தான் கும்பிட்டு போனான்னு வந்தா தான் போனோம்.
எப்பவுமே சண்டை போட்டு தான் இருப்பாங்க.
ஐயோ வேணாம், அங்கே நொட்டிட்டு.
இது இதை பாருங்க, இது பாக்கியம்.
அதே போய் தான் போறோம்.
என் தம்பி சொன்னது உண்மை தான். எப்பயுமே எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஏழா குத்தமாக தான் இருக்கும். அப்புறம் ஊருக்குள்ளே சாமி இருக்கும்ல, ஸோ இந்த மாதிரி நொண்டிக்கருப்பு சாமி கும்பிட்றதுக்காக வந்தோம். இது வந்து ஊர் ரெண்டு ஊருக்கும் நடுவில் இருக்குது. மொட்டை காடுங்க இந்த தெருவே, இந்த இடமே மொட்டை காடில் தான் இருக்காங்க இந்த சாமி. ஸோ செம்ம வெயில் அடி மண்டே பொழக்குது. இடையில வேறு மயிலெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டு வந்துட்டு இருந்தோம். காலையிலேருந்து சாப்பிட்லங்க, எனக்கு செம்ம பசி. ஒரு 12 மணி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா வீட்டிலேருந்து திராட்சை கிடச்சிச்சு. ஸோ திராட்சை தான் சாப்பிட்டேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எதுக்கு இங்கே வந்திருக்கோம்னா மெயினாக எங்கள் குலதெய்வ கும்பிட்றது தான். ஸோ எங்கள் அப்பா குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு.
வந்துருச்சா வந்துருச்சா.
மகாங்கார மதி கூப்பிட்டு சொல்லு. ஆமா, சும்மா நீ எதுக்காண்டி கருப்பு தெய்வத்தை கொண்டாந்து வச்சிருக்க?
அது போல பாசக்காரனா குளம் போல கோபக்காரன்.
அதுவும் தெரியுது.
என் பிள்ளைகள யாரு என்ன தப்பு செஞ்சாலும் அவனை தண்டிக்காம தான் கொண்டாந்துக்கிட்டு இருக்கேன். எப்படி காத்திருப்பேன். என் மக்கள் என்னை நம்புறவங்க பரிபூர்ணமாக காத்திருப்பேன். புதிய வர வேண்டாம். தாய் காப்பாத்தி காப்பாத்தி அம்மா சேர்ந்து ஐயனோட சேர்ந்து வரையும் கெடுப்பேன். ஒவ்வொருத்தருக்கும் சுத்தமா இருந்து வரது ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். கஷ்டம் வருது, குதிரையில வருது. தாய் காப்பாத்தி அம்மா, குழந்தையா உருவமா வச்சிருப்பா. எப்படி என் மக்களை காத்து தரேன்.
கிட்ட போ, நீ ஒன்று எடுத்துருவா.
வச்சுங்க வச்சுங்க. பாய், எனக்கு வேணாம்.
Light light right. துக்கு துக்கு தும்மி.
இங்க பாருங்க, பட்டை முருகா மாதிரி பட்டு.
பட்டை முருகரா.
என்ன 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 அங்க பாரு, உச்சியில் இருக்கு.
வந்த வேலையை ஒரு வழியாக முடிச்சு வச்சு சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு வந்து திருப்பியும் பஸ் ஏறியாச்சு ஊரில். ஸோ எங்கே போகிறோம்னா மாத்தூர் டேம் தான் போயிட்டுருக்கோம். மதுரை போய் இறங்கிடலாம் சாமி ரொம்ப தேடி ஜிகர்தண்டா சாப்பிடாம இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜிகர்தண்டா சாப்பிட்றதுக்காக கடையை வாங்கிட்டு இருந்தோம்.
என்னது? தாஜ்.
ஒரு ஜிகர்தண்டா பார்த்தீங்கன்னா 55 ரூபா. பட் அவ்வளோ ஒர்த்துன்னு கிடையாது, நம்ம இடத்த அளவுக்கு டேஸ்ட் இல்லைங்க. ஏதோ கடமைக்குன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ் ஏறி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பிட்டோம்.
ஓ, இங்க.
ட்ரெயின் வந்து 8:45 ட்ரெயின். ஸோ டைம் ஆனனால கடகடன்னு ஓடி வந்துட்டோம். டிஃபன் எதுவுமே வாங்கலாம். நைட் டின்னராக வந்து முறுக்கு தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நைட் வந்து கம்ஃபர்டபுளாக தூங்கணும். அதனால நான் வரப்போ என்ன ட்ரெஸ் வேர் பண்ணியிருந்தோம் அதே ட்ரெஸ்ஸை வந்து வேர் பண்ணிக்கிட்டேன். அன்றைக்கி டே அப்படி தான் போச்சு. இந்த விளாக் பிடிச்சா சப்ஸ்கிரைப், லைக். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.